பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் போதை பழக்கத்துக்கு எதிராக நாட்டுப்புற பாடலை பாடி பதிலடி கொடுத்த பள்ளி சிறுமிகள். வைரலாகும் சிறுமிகளின் விழிப்புணர்வு பாடல். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பழக்கத்திற்கு அடிமையாகி உள்ளவர்களுக்கு அறிவுரை கூறும் விதமாக கோவையில் சிறுமிகள் பாடிய நாட்டுப்புற பாடல்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கோவை பேரூர் பகுதியைச் சேர்ந்த சரவணகுமார், மகாலட்சுமி தம்பதியினரின் மகள்கள் ஜனிகா, சுதேஷ்கா ஸ்ரீ. இவர்கள் சிறு வயது முதலே நாட்டுப்புற கலைகள் மீது ஆர்வம் கொண்டதை அடுத்து இவர்கள் நடன ஆசிரியர் சாய் புவனிடம் கலைகளை கற்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே உள்ள கஞ்சா மற்றும் போதை பழக்கத்தை விட்டுவிட்டு நல்வழியில் போக வேண்டும் என்பதே இந்த ஶ்ரீ சகோதரிகள் இருவரும் இணைந்து நாட்டுப்புற விழிப்புணர்வு பாடல் ஒன்றை பாடியுள்ளனர். அதில் தன் பிள்ளைகள் போதை பழக்கத்தால் அடிமையாகி உள்ளதை பார்த்து பெற்ற வயிறு நொந்து சாகுது, வேணாம் தம்பி போதை பழக்கம், அதை விட்டா நல்ல பாதை கிடக்கும் என பல்வேறு வரிகளை கொண்டு பாடல்களை பாடியுள்ளார். ஶ்ரீ சகோதரிகள் பாடிய இந்த பாடல் தற்போது இணையத்தில் வேகமாக வைரலாகி வருகிறது.
எதிர்கால இந்தியாவை வலிமையாக்குவோம். கலாம் ஐயா சொன்னது போல் கனவு காணுவோம். எதிர்கால இந்தியாவை வலிமையாக்குவோம், வலிமையாக்குவோம்.